இப்போ ஃபெலோப்பியன் டியூப் பிளாக் இருக்கவங்க பயப்படணுமா, இல்லை என்னம்மா முதல்ல பண்ணணும்? இதெல்லாம் ஃபாலோ பண்ண
ஃபெலோபியன் டியூப் பிளாக் இருக்கிறவங்க ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் மெயின்டைன் பண்ணணும். அயன் டெஃபிஷியன்சி, ஹீமோகுளோபின் குறைவாக இருக்கான்றதை பார்த்துக்கணும். கால்சியம் டெஃபிஷியன்சி பிளட் டெஸ்ட் பண்ணாலே போதும். தரமான ஒரு எக்ஸ்ரே, லேப்ரோஸ்கோப் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க லேப்ரோஸ்கோப் பண்ணாதான் டியூப் பிளாக்னு கண்டுபிடிக்கிறேன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் நானும் யாருக்காவது லேப்ரோஸ்கோபி பரிந்துரை பண்ணலாம் பண்ணலாம்னு நினச்சின்னு இருக்கிறேன். எனக்கு அந்த வாய்ப்பே வரல. நான் பல ஆயிரம் குழந்தைகளை பார்த்துட்டேன். அதனால் அந்த தரமான ஹிஸ்ட்ரோ சால்பின்ஜோகிராம் அப்படின்வாங்க, ஒரு எக்ஸ்ரே. அந்த எக்ஸ்ரே தரமானதாக இருக்கும். ஒரு 3 to 4 தௌசண்ட்குள்ளே தான் எல்லாமே தெரிஞ்சு போயிடும். அதை பார்த்து நம்ம வச்சு பார்த்தோம்னா அந்த டியூப் பிளாக் எங்கே ஆயிருக்குன்றது கூட அந்த பேஷண்ட்டுக்கே காட்டலாம் நம்ம.
வெறும் எக்ஸ்ரேவே போதும்.
அவ்வளோதான். எக்ஸ்ரே, ஒரு ஸ்கேன், ஒரு பிளட் டெஸ்ட். அதுவும் பிளாக் இருக்குதுன்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சவங்களுக்கு. நான் என்ன பண்ணுவேன்னா, இப்போல்லாம் பொதுவாக ஸ்கேன், பிளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு ஃபெலோபியன் டியூப் பிளாக்குக்கு மருந்து கொடுக்குறேன்ல, அது கொடுக்குறதுனால எனக்கு தான் வேலை ஜாஸ்தி, எனக்கு தான் செலவு. அதை நான் முதல்ல கொடுத்துருவேன். அதனால் அவங்களுக்கு ஒரு கஷ்டம் கிடையாது. ஒரு வேளை பிளாக் இல்லைன்னா டியூப்ஸ் ஃப்ரெஷ்ஷாக இருக்க போகுது. பிளாக் இருந்தால் அடைப்பு எடுக்கும். அதனால் அதை ஒரு 6 மந்த்ஸ் கொடுத்துட்டு, ஒரு ஒன் இயர் வரைக்கும் கொடுத்து பார்த்துட்டு, அப்போ டவுட் வந்தால் தான் டியூப் டெஸ்ட் பண்ணுவேன். அதுக்குள்ளே அவங்க கன்சீவ் ஆகிடுவாங்க. ஓ, அந்த எக்ஸ்ரே செலவை கூட குறைச்சிடுறேன் நான். அதையும் அது கொஞ்சம் கஷ்டம் எடுக்கிறதுன்னு சொல்லி அதையும் எப்படி முன்ன கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இருந்தேன் ரெகுலராக. இப்போ வந்து கொஞ்சம் ஸ்கேனில் பார்த்துட்டு யூட்ரஸ் எப்படி இருக்குது, ஓவரிஸ் எப்படி இருக்குது, ஃபெலோபியன் டியூப்ஸு அது ஸ்கேனில் வராது. அவங்கள வெயிட் குறைச்சிட்டு அதுக்கப்புறம் நாம் அந்த எக்ஸ்ரே பரிந்துரை பண்ணலாம் நான் நினைக்கிறதுக்குள்ள அவங்க பாசிட்டிவ் ஆகிடுவாங்க. பிளட்டில் வந்து சுகர் பார்க்கணும். ஏன்னா நான் கொஞ்சம் மருந்துகள், என் மருந்துல நிறைய சர்க்கரை எல்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து சுகர் இல்லைன்னா தான் அந்த மருந்துகள் தரேன். சுகர் இருந்தால் அதுக்கு மாற்று மருந்துகள் இருக்குது. அதனால் கொலஸ்ட்ரால் இருக்குதா, அந்த கொலஸ்ட்ரால் கொஞ்சம் நெய் கலந்த மருந்தெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும். Health first, baby next.